வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மூன்று திங்கட்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி விலகி கொண்டிருக்கிறது. விலகி இருந்த உயரழுத்தம் மீண்டும் தமிழ்நாடு ஆந்திர பிரதேச கரைக்கு கிழக்கே, ஒடிசா ஆந்திர பிரதேச கரைக்கு கிழக்கிலிருந்து தமிழ்நாடு கரைக்கு கிழக்கே வங்கக்கடலின் மத்திய பகுதியில் வந்து ஆக்கிரமிக்க நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தாழ்வு விலகியதால் உயரழுத்தம் ஆக்கிரமித்து பனிப்பொழிவை, மூடு பனிப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இனிமேல் பகலிலே அதிக வெப்பமும் இரவிலே குறைந்த வெப்பம், குறைந்த அதாவது குறைந்தபட்ச வெப்பம் குறைந்தும் காணப்படும். வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி, அடுத்த மழைப்பொழிவு எப்பொழுது என்பதை விளக்கமாக பார்ப்போம். வங்கக்கடலுக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய உயரழுத்தம் மேலடுக்கில் இருக்கக்கூடிய குளிர்காற்றை தரையின் மீது இறக்குகிறது. இதன் காரணமாக பனிப்பொழிவு மூடு பனியாக இறங்க தொடங்கி இருக்கிறது. இப்படித்தான் வரக்கூடிய நாட்களில் இருக்கும். இரவு நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகாலை நேரத்திலையும் மிகவும் குறைந்து காணப்படும். குறிப்பாக கரூர், கரூர் பரமத்தி மற்றும் ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்களிலே குறைந்தபட்ச வெப்பநிலை இரவு நேர அதிகாலை நேரத்தில் இருபது டிகிரி செல்சியஸ் வரை குறையும். பத்தொன்பது கூட குறையும், பதினெட்டு கூட குறையலாம். பத்தொன்பது பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் குறைந்தபட்ச வெப்பநிலை இரவிலும், பகலில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பமும் உயரும். அதாவது அதிகாலை இரண்டரை மணிக்கு பத்தொன்பது டிகிரியும் மதியம் இரண்டரை மணிக்கு முப்பத்தி ஏழு டிகிரியும் என்று பதினெட்டு டிகிரி வேறுபாட்டுடன் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் வேறுபாடு காணப்படும். அதுவும் ஒரே ஊரில், கரூர் பரமத்திலேயே பத்தொன்பது டிகிரி இரவு பதிவாகும். அதே கரூர் பரமத்தில பகலில முப்பத்தி ஏழு டிகிரி பதிவாகும். இதேபோல் ஈரோடு, இதேபோல் திருப்பத்தூர், வேலூர், இப்படி வட உள் மாவட்டங்கள் மற்றும் கரூர் மற்றும் ஈரோடு சமவெளி பகுதிகள். இந்த நிலை படிப்படியாக, அதாவது அதிகபட்ச வெப்பநிலை ஒரு டிகிரி ஒரு டிகிரி இரண்டு டிகிரி கூடலாம். அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு வரை போகலாம். முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி ஃபேரன்ஹீட். முப்பத்தி எட்டை தாண்ட வாய்ப்பில்லை. முப்பத்தி எட்டு ஓரிரு நாள் மட்டும்தான் இருக்கும். நூறு டிகிரி எட்டக்கூடிய நாள் ஓரிரு நாள். பெரும்பாலும் முப்பத்தி ஏழு டிகிரி. முப்பத்தி ஏழு டிகிரி என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட். நம்மளுடைய உடல் வெப்பம், நம்மளுடைய உடல் வெப்பத்திற்கு சமமான வெளி வெப்பம் வருகிற பொழுது சற்று அசௌகரியம் காணப்படும். ஆகவே இனிமேல் சற்று பகலிலே வெயில் அதிகம் போல் உணரப்படும். கண்டிப்பாக முப்பத்தி எட்டு டிகிரியாக ஆறாம் தேதி ஏழாம் தேதி ஒரு சில இடங்களில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது அசௌகரியம் சற்று கூடுதலாக தெரியும். நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக உயரும் பொழுது அது ஆறாம் தேதி ஏழாம் தேதி உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பத்தி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட், அதாவது சாரி செல்சியஸ் நூற்றி நூறு டிகிரி ஃபேரன்ஹீட். நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் ஆறு ஏழில் பதிவாகி எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் மீண்டும் மீண்டும் முப்பத்தி ஏழாக குறையும். பத்தாம் தேதி முப்பத்தி ஆறாக குறையும். பதினோராம் தேதி முப்பத்தி ஆறிலேயே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்திற்கு குறையாமல், அதாவது தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு டிகிரி. முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூத்தி ஆறு புள்ளி எட்டு, முப்பத்தி ஏழு என்பது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி எட்டு என்பது நூறு டிகிரி இந்த வெப்பநிலையில் இருந்து கொண்டிருக்கும். முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு, முப்பத்தேழு, முப்பத்தாறு மீண்டும் ஏறி இறங்கி முப்பத்தி ஆறுக்கும் முப்பத்தி எட்டுக்கும் இடைப்பட்ட வெப்பம் அதிகபட்சமாக கரூர், பரமத்தி, ஈரோட்டில் இருந்து கொண்டிருக்கும். வட உள் மாவட்டங்களில் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நான்கு இருக்கும். இப்படி பகல் வெப்பம் உயர்ந்தும் இரவு வெப்பம் குறைந்தும் உயரழுத்தம் கொடுக்கும், மேக உற்பத்தியை தடுக்கும். இன்றைக்கு ஒரு நாள் தென் மாவட்டங்களில் மேகமூட்டம் இருக்கலாம். நேற்றையுடன் நேற்று இரவு வரை மழை பொழிந்து விலகி இருக்கிறது இன்றைக்கு அதிகாலை. அடுத்த காற்று சுழற்சி பதினோராம் தேதி மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். பதினோராம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் பதினோராம் தேதி மார்ச் பதினொன்று மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். நான் மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறேன், நீண்ட கால அறிக்கையில் அறிவித்ததுதான். இரண்டு பனிரெண்டு இருபத்தி ரெண்டு என்று இரண்டில் முடியக்கூடியதாகத்தான் இருக்கும். இப்படித்தான் ஏப்ரலையும் இருக்கும், இப்படித்தான் மேலையும் இருக்கும். பொறுத்திருந்து பாருங்கள். அடுத்ததாக பதினொன்று பன்னிரெண்டுல இந்த நாட்களை ஒட்டி அந்த முன்னும் பின்னும் இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஒருவேளை பன்னெண்டுல ஒரு நாள் பதிமூணாக கூட மாறலாம். இதை ஒட்டி இருக்கும் வரக்கூடிய கோடை சுழற்சிகள், கோடை நிகழ்வுகள். அதன் அடிப்படையில் வரக்கூடிய பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளிலே காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே, குமரிக்கடலிற்கு தெற்கே, மாலத்தீவு அருகே நிலநடுக்கோட்டை ஒட்டி பயணிக்கும் பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாட்டில் ஏற்றப்பட்டு கிழக்கு காற்றால் வெப்பம் தணியும், கொஞ்சம் முப்பத்தி எட்டு என்பது முப்பத்தி ஆறாக குறையும். அதே நேரத்தில் மேகமூட்ட வானிலை, புழுக்க வானிலை, ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவு வானிலை மார்ச் பதினொன்றிலிருந்து பதினைந்து வரை டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். நல்லா பார்த்துக்கணும், என்ன வார்த்தையை பாருங்க. வெப்பம் தணிந்து மேகமூட்டத்தை உருவாக்கி புழுக்கம் அதிகரித்து ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை மேகத்தை உருவாக்கி நனைக்கும் மழை, தூறல் மழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பெரும்பாலும் மழை நனைக்கும் மழை, லேசான மழை பதினொன்னிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை. அடுத்தது பதினைந்திலிருந்து மீண்டும் வெப்பம் உயரும். பதினைந்து மீண்டும் முப்பத்தி எட்டாகும், பத சாரி முப்பத்தி ஏழாகும். பதினாறு மீண்டும் முப்பத்தி ஏழாகும், முப்பத்தி எட்டாகும், மீண்டும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், மீண்டும் நூறு டிகிரியை மார்ச் பதினெட்டு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதியை அடையும். மீண்டும் இருபது தேதியில் குறைய தொடங்கும். முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஆறாக மார்ச் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டில் குறையும். பிறகு காற்று சுழற்சி நல்ல மழைப்பொழிவை அது தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலிலே சூரியனின் குத்துக்கதிர் அந்த நாளிலே நிலநடுக்கோட்டில் விழும். இப்படி நிகழ்வு வரும் பொழுது வெப்பம் குறைந்து மேகமூட்டம், தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை என்றும், காற்று சுழற்சி நெருங்கி வந்தால் மிதமானது முதல் சற்று கனமழையும், நெருங்கி வருவதை பொறுத்து செட்டிங் செட்டாவதை பொறுத்து மழை அமையும். ஆனால் கோடையில் மழையும் இருக்கிறது. காற்று சுழற்சியால் மேகமூட்டம், தூறல், நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. இதில் மாதத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைக்கு நேற்று முன்தினம் டெல்டா டெல்டாவிற்கு தெற்கே கொடுத்தது போல டெல்டாவிற்கு தெற்கே நேற்றைக்கு தென் மாவட்டங்கள்லாம் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட வானிலை மீண்டும் மார்ச் இறுதியிலேயோ ஏப்ரல் மேயில மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக, நல்ல மழை தரும் நிகழ்வாக இருக்கும். ஆனால் எல்லா நிகழ்வும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் எல்லோருக்கும் மழை தராது, ஒதுக்கி ஒதுக்கி தரும். எந்த நேரமும் மழைநீரை சேகரிக்க நாம் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டு ஆயத்தத்துடன் இருந்தால் மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். இணைந்திருங்கள் வானிலை அப்டேட்ஸுடன். மாறுதலறிந்து பணி செய்திருங்கள், துல்லியமறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இனிமேல் அறுவடைக்கு இடையூறு விலகி இடைவெளி அடுத்த இடையூறு பதினொன்றாம் தேதியிலிருந்து என்பதை நினைவில் கொண்டு அனைத்திற்கும் திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.